3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இறுதியில் ராகுல் காந்தி சொன்னது உண்மைதான் அப்படின்னு நம்முடைய மதிப்புக்குரிய தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதாவது இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் மகாராஷ்டிராவில் வந்து வாக்களித்திருக்கிறார். அது எப்படி சாத்தியம்? ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர் இன்னொரு மாநிலத்தில் எப்படி வந்து வாக்களிக்க முடியும்? அதாவது இமாச்சல் பிரதேசத்தில் வாக்களிப்பதற்கு உரிமம் வைத்திருக்கக்கூடிய அல்லது ஓட்டர் ஐடி வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் எப்படி மகாராஷ்டிராவில் வந்து வாக்களிக்க முடியும்? மகாராஷ்டிராவில் திடீரென்று தேர்தலுக்கு 5 மாதத்திற்கு முன்னரே 70 லட்சம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் எப்படி சேர்த்தார்கள்? இந்த வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்களுக்கும் இமாச்சல் பிரதேசத்தில் இருப்பவர்களுக்கும் எப்படி தொடர்பு இருக்க முடியும்? ஒரே ஐடி எப்படி இருக்க முடியும்? சரி, ராகுல் காந்தி சொல்லி முடித்து சில வாரங்களாகவில்லை, மேற்கு வங்கத்தில் இன்னும் சில மாதங்கள்ல தேர்தல் நடக்கவிருக்குது. அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் சொல்றார், கையோட ஆதாரத்தோட சில விஷயங்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒரே ஐடியில், அதாவது ஒரே நம்பர், ஒரே ஐடி நம்பர்ல 2 பேருக்கு வாக்களிக்க முடியும், 2 அடையாள அட்டைகள். இது எப்படி சாத்தியம்? அப்போ போலி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறாங்களா, இல்லை இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்களை மேற்கு வங்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாங்களா? சேர்க்கிறாங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்றாங்க. முதல்ல ராகுல் காந்தி சொல்றாங்க, இப்ப மம்தா பானர்ஜி சொல்றாங்க. உடனடியாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுது? இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி புதுசாக தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அமித்ஷாவுடைய உற்ற நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல இல்ல அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஒரே ஐடியில் 2 நம்பர் இருக்கலாம், ஆனால் 2 பேரும் 2 மாநிலத்தில இருந்தால் வாக்களிக்க முடியுமே இல்லை, ஒரே இடத்துலலாம் வந்து பானம் பண்ண முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. அதை வந்து சமூக ஊடகங்கள் கிழித்து தொங்க விட்ட காட்சியை பார்த்தோம். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இல்லை இல்லை எங்களுக்கு 3 மாதம் டைம் கொடுங்க, நாங்கள் இதை எல்லாத்தையும் சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராகுல் காந்தி சொன்னதை போல, மம்தா பானர்ஜி சொன்னதை போல ஒரே ஐடியில் 2 வாக்காளர்கள், 2 வாக்காளர்களுடைய பெயர்கள் ஒரே நம்பரில் 2 வாக்காளர்களுக்கு எப்படி? அப்போ அப்படிப்பட்ட ஒரு மோசடி இங்கே நடந்திருக்கு அப்படின்னு 2 பேரும் சொல்றாங்க. முதல்ல அதை எதிர்த்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு சொல்லியிருக்கு, 3 மாத காலம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் அதை சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது. அதனால தான் இந்த தொடர் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து சந்தேகத்தினுடைய பெயரில் பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டது. தேர்தல் ஆணையத்தை பார்த்து, நீங்க எந்த டேட்டாவையும் அழிச்சிடக்கூடாது, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த எல்லாத்தையும் அப்படியே பத்திரமா வச்சிருக்கணும், எதையாவது அழிச்சா நடக்கிறத வேற அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கையாக அவர்கள் சொன்னது நமக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் நடந்தது. இப்ப இன்னொரு செய்தியை வேற தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அமித்ஷாவுடைய நண்பர் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பாளராக பதவியேற்றதுமே இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, இந்த தேர்தல் இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலில் முழுக்க முழுக்க இனி டிஜிட்டல் மயம்தான்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், முன்னாடி வாக்குச்சீட்டுகளில் போடுவோம், அடுத்து இவிஎம்னா டிஜிட்டல் இல்லையா? இப்போ இனி என்னென்னா தேர்தல் ஆணையத்தினுடைய, அதாவது இந்தியாவுடைய தேர்தல் அப்படிங்கிறது A to Z 1லேருந்து 100 வரைக்கும் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் பதட்டத்தை நமக்கு உருவாக்குது. ஏன்னா இப்போ எலன் மஸ்க் மாதிரியான உலகின் மிகப்பெரிய பணக்காரரும் தொழில்நுட்பத்தினுடைய உச்சத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறாரு, இவிஎம் மோசடி செய்ய முடியும்னு சொல்கிறாரு. சரி, அது மட்டுமா? மோடி அமெரிக்காவுக்கு போயிட்டு திரும்பினதுமே ட்ரம்ப் சொல்கிறாரு, இவிஎம் அப்படிங்கிறது பெரிய சிக்கலுக்குரியது, அதனால் முழுமையாக இவிஎம் வந்து இனி பயன்படுத்த போகிறதே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபரும் அதனுடைய அதிபரெல்லாம் சொல்கிறாங்க இவிஎம்ங்கிறது சிக்கல் அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்க மாற்றிவிட்டால் ஒன்றுமில்லை, மொபைலில் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? நல்லதும் பண்ணலாம், மோசமானதும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்டால் இந்தியாவினுடைய தற்போதைய அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தேர்தல் முறைகள்லேயே மிகப்பெரிய சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. டிஜிட்டல் ஆகிட்டால் ரொம்ப சுலபமாக போயிடும் எல்லாம் இல்லையா? ஏன்னா சந்தேகம் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ வந்து செந்தில் மாதிரியான முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகளை மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதே மாதிரி முன்னாள் சகாயம்னு சொல்லக்கூடிய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, அவர் எத்தனை வருஷமாக இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு எதிராக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களை எல்லாம் சேர்த்து, அறிஞர்களை எல்லாம் சேர்த்து ஒரு பெரும் போராட்டத்தை சட்டபூர்வமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் அவர் மேற்கொண்டு வருகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இனி முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கிட்டால் என்ன பண்ணுறது? ஏற்கனவே தெரியுது, இன்றைக்கி எலெக்ஷன் நடக்குது, ஒரு ஒரு டேட்டா வெளியிடுறாங்க, இவ்வளவு நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு, பிறகு நைட் ஆனால் இன்னொன்று வருது, அதுக்கப்புறம் காலையில் இன்னொன்று வருது. இதெல்லாம் எப்படி? இதில் யார் மாற்றுகிறார்கள், என்ன நடக்கிறது, ஏது என்ன அப்படிங்கிறதுக்கான கேள்வி கணைகளெல்லாம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி மக்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதுக்கு சரியான பதிலை இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லுதா? எப்படி திடீர்னு இன்னைக்கு தேர்தல் நடக்குதுங்க, தேர்தல் வாக்குப்பதிவு இவ்வளவுன்னு ஈவினிங் சொல்கிறாங்க, அடுத்த நாள் காலையில் 6% 7% அதிகமாக வருது. எப்படி? இந்திய தேர்தல் வரலாற்று இப்படி நடந்ததே இல்லையா? வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் நடக்கும்போது கூட இந்த மாதிரியாக நடந்தது இல்லையே. இப்போ அப்படி நடக்குதுன்னா மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? இப்போ முழுமையாக டிஜிட்டல் மயமாக்க போகிறேன். ஏற்கனவே டிஜிட்டல் இந்தியா எந்த அளவுக்கு படாத பாடுபடுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? டிஜிட்டல் மயமாக மாறிவிட்டால் இங்கே கள்ளப்பணம், கருப்பு பணம் எதுவுமே இருக்காது, எல்லாமே சரியாக நடக்கும், எல்லாமே சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நடக்கிறது என்ன? இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏதாவது குறைந்திருக்கிறதா? இல்லை. அப்போ என்னன்னா மக்களுக்கு நம்பகத்தன்மை வேணும். மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பாஜக அவருடைய நம்பகத்தன்மை இங்கே முக்கியமான விஷயமே இல்லை. இங்கே மக்கள் நம்பணும். மக்கள் நம்புறாங்களா? தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை இப்போது மக்கள் நம்புகிறார்களா? இல்லை. வாக்கு எந்திரத்தை மக்கள் நம்புகிறார்களா? இல்லை. சவால் விடுறாங்களே பல பேர். நீ வந்து முடிஞ்சா மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க இல்லையா, உங்கள்கிட்ட ஒரு சவால் விடுறேன் நான். நீங்கள் வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தேர்தல் நடத்த முடியுமான்னு பல பேர் கேட்குறாங்க இல்லையா? என்னங்க அதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் இருக்கும் இல்லையா? ஒரு பிஜேபிக்காரன் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நீ ஓட்டு போடு, தாமரைக்கு ஓட்டு போடு, தாமரைக்கு போடலைன்னா நீ எதுக்கு போட்ட அப்படிங்கிறத எனக்கு கண்டுபிடிக்க முடியும். நாங்கள் தான் வின் பண்ணுவோம், எப்படியும் வின் பண்ணி நாங்கள் வந்த பிறகு நீ தாமரைக்கு போடலைன்னு தெரிஞ்சதுன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வீடியோவில் பேசக்கூடியது இன்றைக்கி சமூக ஊடகங்களில் இருக்கா இல்லையா? இப்போ இதெல்லாம் நிகழ்ந்திருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, 3 மாதம் டைம் கொடுங்க, இங்கே ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, நாங்கள் அதை சரி பண்ணுறோம். அப்படி என்றால் இந்தியாவினுடைய வருங்காலத்தில் இந்தியாவின் பிரதமராக வரப்போகக்கூடிய rahul gandhi சொன்னது உண்மை என்று தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.